Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி வந்து இந்த பூண்டு வந்திருந்தது, அந்த பூம்பாறை பூண்டு. அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் வந்து அப்படியே யாருக்கும் வர்றது அப்படியே கொடுக்குறதில்ல. கொஞ்சமாக அந்த மேலே ரொம்ப கருப்பாக இருக்கிற அந்த தோலுங்களை உரிச்சு எடுத்துகிட்டு, இது பார்த்திங்களா, ஏதாவது சொத்தை ஒன்று ரெண்டு இருந்ததுனாலும் அதையும் எடுத்துகிட்டு, இது பாருங்கள் இதெல்லாம் சொத்தை, அதையும் எடுத்துகிட்டு சிங்கிளாக உடஞ்சி நமக்கு பார்சலில் வரும்போது உடஞ்சி விழுகும் இல்லையா பூண்டு, அந்த பூண்டும் தனியாக எடுத்துருவேன். இது என்னோடய யூசேஜுக்கு நான் வச்சுக்கிறது. கொடுக்கறது வந்து இந்த மாதிரி தான் கொடுக்குறோம். அப்போ வந்து ஒரு சின்ன ஐடியா வந்துச்சு. நம்ம வந்து ரொம்ப நாள் முன்னே படித்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூண்டில் நம்ம பிச்சு போடுறோம் இல்லையா தோல், இந்த தோலில் நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குது. இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் வந்து இப்போல்லாம் மறந்துருச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பூண்டு மொத்தமாக வாங்கவும் தான் அது ஒரு யோசனை வந்துச்சு. உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு வீடியோவாக பண்ணிடலான்ட்டு பண்ணினேன். இந்த பூண்டு தோல் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிஞ்சு குழந்தைங்களுக்கு வந்து குளிக்க வச்சோன்னையும் சாம்பிராணி போடுவோம் இல்லையா, அந்த சாம்பிராணியோட சாம்பிராணி போடும்போது இதில் கொஞ்சமாக பூண்டு தூள், இதே தான் போடணுன்னு இல்லை, எது வேணால் போடலாம், சும்மா இவ்வளோ பூண்டு தூள் அது மட்டும் போட்டுட்டு அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த சாம்பிராணி பிடிச்சோம் அப்படின்னா சளி பிடிக்காது. இது வந்து நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். அதனால் சரி இதை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவாக பண்ணலான்ட்டு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பூண்டு தோலை வந்து நம்ம ஒரு சின்னதாக தலையணை மாதிரி பண்ணி, அதாவது ஒரு சின்ன துணியில் நம்ம சின்ன தலைவணையாக இருந்தால் கூட போதும், அது பண்ணி இந்த பூண்டு தோலை உள்ளே போட்டு தலைக்கு வச்சு படுத்தோம் அப்படின்னா தலையில் நீர் கோர்த்துக்கும். நிறைய பேர்த்துக்கு தலைவலி விடவே விடாது. அந்த மாதிரி அதுவும் இப்போ வெய்ய காலத்துலலாம் பார்த்திங்கன்னா வேர்த்து வேர்த்து ரொம்ப தலைவலி பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பூண்டு தோலை தலைக்கு வச்சு படுத்தோம் அப்படின்னா நல்லா க்யூர் ஆகும், அந்த தலைவலி க்யூர் ஆகும். சப்போஸ் நீங்கள் பூண்டு வாங்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி தலைவலி இருந்தால் கூட சொல்லுங்கள். இதை எடுத்து நான் பத்திரப்படுத்திகிட்டு இருக்கேன் இந்த பூண்டு தோலை. உங்களுக்கு கொஞ்சம் இது இதுவும் நான் வச்சு அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் தலைக்கு வச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ரொம்பவே உபயோகமான தகவல் இல்லையா இந்த ரெண்டுமே. அதனால் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் பூண்டு வேற எங்காவது வாங்கினாலும் பரவாயில்ல, இந்த ரெண்டையும் உபயோகப்படுத்தி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட அந்த சாம்பிராணி பிடிக்கும்போது இது போட்டோம்னா நமக்குமே சளி பிடிக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் இருந்ததுன்னா பிடிக்காது. ஏன்னா இதனுடைய அந்த கிருமி நாசினி இல்லையா, அதனால நமக்கு அந்த காற்றுல கலந்துருக்க கிருமிகளை கூட அழிக்கிற தன்மை உண்டு இதுக்கு. அதனால் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். பூண்டு தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.